செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ வைக்கும் வாழை இலை. ஆமாங்க, உண்மையிலே நம்மளை வாழ வைக்கிறது வாழை இலை தான். நம்ம பாரம்பரியத்தோட நெருங்கின தொடர்பு கொண்டது வாழை இலை. விருந்து, விழா, திருமணம் அப்படிங்கிற வைபவங்கள் எல்லாம் உணவு பரிமாறுறதுக்காக மரியாதை நிமித்தமா அதை யூஸ் பண்றாங்க. ஹோட்டல்ல கூட இந்த இலையில வச்சு கட்டி தரும்போது அதுக்கு தனி விலை, தனி மவுசு. பல நூற்றாண்டு காலமா நம்மளோட மரபும் பண்பாடாவும் இந்த வாழை இலை இருந்துட்டு வருது. இது ரொம்ப சுகாதாரமானது, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. அதையும் தாண்டி இதுல மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. இதை ஏன் நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்கு. இதை உபயோகப்படுத்திட்டு இருந்ததுனால நம்ம முன்னோர்களோட ஆரோக்கியம் எவ்வளோ நல்லா இருந்தது, அவங்க எவ்வளோ நாள் ஆயுளோட இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பழக்க வழக்கத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நாம இழந்துட்டு வரோம். அந்த பழக்க வழக்கம் இல்லாதனால இப்ப இந்த ஜென்ரேஷன் எப்படி நோய்வாய்ப்படுறாங்க, அதுக்கு நாம எப்படி அதை தீர்வா நம்ம எப்படி வாழை இலைய நம்மளோட ஜென்ரேஷன்ல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். தென்கிழக்கு ஆசியாவில் நிறைய பகுதியில வாழை இலையில உணவு வச்சு சாப்பிட்றதும் விழாக்கள்ல அலங்காரத்துக்காக பயன்படுத்துற முறையும் இருக்கு. குறிப்பா நம்ம தென்னிந்தியாவில் உணவும் வாழை இலையும் பிரிக்கவே முடியாது. நம்ம கலாச்சாரத்தோட ரொம்ப ஒன்றி போயிருக்கு. அப்படி என்னதான் இந்த வாழை இலையில இருக்கு, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அப்பதானே அதை நம்ம உபயோகப்படுத்துவோம். இதுல பாலிஃபினால்கள் இருக்கு. அதிலும் குறிப்பா எபிகாலோசிட்டசின் கேலேட் ECGCG அப்படிங்கிற ஒரு பாலிஃபினால் இதுல இருக்கு. இது ஒரு இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட். காத்து மாசுபாடு, புகைப்பிடிக்கிறது மூலம் நம்மளோட செல்களை சிதைக்கும் இதய நோய், புற்றுநோய் விரைவா மூப்படைகிறது. இது எல்லாத்துக்கும் எதிராக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்படும். கிரீன் டீ இலையிலையும் இது இருக்குங்க. ஆனா கிரீன் டீயை உபயோகப்படுத்துற அளவு நாம வாழை இலையை உபயோகப்படுத்துறது இல்லை. சரி, இவ்வளோ நன்மைகள் இருக்கே, இந்த இலைய அப்படியே சாப்பிடக்கூடாதான்னு கேட்டா கூடாது. ஏன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் நம்ம முன்னோர்கள் இப்படிதான் சாப்பிடணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாழை இலையை நம்ம அப்படியே உட்கொண்டால் நமக்கு செரிமான கோளாறு வரும். அதனால இந்த வாழை இலைய உணவு பரிமாறதுக்காக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த இலையில இருக்கும் பாலிஃபினான்கள் உணவால உறிஞ்சப்படும். இதன் மூலம் இந்த பாலிஃபினான்கள் நம்ம உடலை வந்தடையும். கூடுதலா பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படும் தன்மை, அதாவது antibacterial properties, vitamin A, citric அமிலம், கால்சியம், கரோட்டின் இவையும் இதுல இருக்கு. சரி, வாழை இலையில பரிமாறும் உணவை சாப்பிடுவதால வெறும் இந்த நன்மை மட்டுமா, இன்னும் இருக்கா? இன்னும் இருக்கு.
இதுல உள்ள குளோரோஃபில் அது அல்சர் மற்றும் தோல் நோய்கள் வருவதை தடுக்கும். ஆரோக்கியம் காக்கவும் உதவும். ரத்தத்தை சுத்திகரிக்கும். சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். சிறுநீர் பை தொடர்பான நோய்களுக்கு ரொம்ப நல்ல தீர்வு. முக்கியமா குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உணவை ரொம்ப எளிதில் நமக்கு செரிக்க வைக்கும். இதெல்லாம் தான் இதோட பலன்கள். இன்னும் என்ன பெஸ்ட் இதுல அப்படின்னா, சூடான பொருள் இந்த இலையில பரிமாறப்படும் போது உணவோட சுவை கூடும். பிளாஸ்டிக் போல இல்லாம இது சுற்றுப்புறத்துக்கு ரொம்ப உகந்த தோழன். இதை உபயோகிச்சுட்டு நீங்க தூக்கி எறியும் போது நம்மளோட வளர்ப்பு பிராணிகளுக்கு ரொம்ப பயன்படும். ரொம்ப இயல்பாவே இது ரொம்ப தூய்மையானது, ஆரோக்கியமான கூறுகளை உள்ளடக்கியது. இதுல லேசா நீரை தெளிச்சுட்டு பயன்படுத்தலாம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் தட்டு கூட சுத்தம் இல்லாம இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வாழை இலை சுத்தமாக இல்லை என்பதற்கு வாய்ப்பே இல்லை. நச்சுப் பொருள்களோ வேதிப்பொருள்களோ கலப்போ இதுல இல்லை. நீர்ப்புக்கா தன்மையுடையதாக இருப்பதால இதுல குழம்பு, ரசம் போன்ற திரவ உணவுகளையும் பரிமாற முடியும். இதோட முடியலங்க, இதுல இன்னும் சில பலன்கள் இருக்கு. இந்த இலைய சாறாக அரைச்சு கூட பூச முடியும். அப்படி பூசுனா இது தோல் காயங்களை நீக்கும். அரிப்பு, வேனல் கட்டி போன்ற தோல் தொடர்பான பிரச்சனையும் போக்கும். அது மட்டும் இல்ல, பூச்சிக்கடி, தேனீக்கடி, சிலந்துக்கடிக்கும் இது ரொம்ப நல்ல மருத்துவ குணம் உண்டு. முடிந்த வரைய வாழை இலையை பயன்படுத்தணும். சரி, அதை எப்படி தான் பயன்படுத்துறது? அதுக்குத்தானே இந்த பதிவே. நமக்கு நிறைய பொருட்களோட பலன்கள், பயன்கள் தெரிஞ்சாலும் நம்மளால பயன்படுத்த முடியாத நிலையில அந்த உலகத்துல நாம இருக்கோம். ஏன்னா நம்ம அவசர உலகத்துல இருக்கோம். காலையில நம்ம எழுந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஒரு டிஃபன்ல கட்டி கொடுத்து விடும்போது நம்மளால வாழை இலையெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. இல்ல உணவு பரிமாறும் போது நம்ம இந்த அவசர உலகத்துல எல்லாரும் வேலைக்கு போறோம், எல்லாரும் ஸ்கூலுக்கும் போறோம். வாழை இலை எடுத்து கீழே உட்காந்து பரிமாறி நம்மளால சாப்பிட்டு அதுக்கப்புறம் சுத்தம் பண்றது ரொம்ப நடக்காத காரியம். இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னா அதுக்கு தான் சில குறிப்புகள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வரைக்கும் வாழை இலையோட பலன்கள், பயன்கள் எல்லாமே பார்த்தாச்சு. நன்மைகள் எல்லாருக்குமே தெரியும், ஆனா கடைபிடிக்க முடியணும்ல, கஷ்டம் தானே. இந்த அவசர உலகத்துல எல்லாரும் வேலைக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறாங்க. காலையில வந்து எழுந்து டிஃபன் பேக் பண்ணி என்ன டிஃபன்னு யோசிச்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல எங்க வாழை இலையை பத்தி யோசிக்கிறது அப்படின்னு நினைச்சா நம்ம ஆரோக்கியத்தை மனசுல நினைக்கும் போது சில விஷயங்கள் நாம கையில எடுத்து தான் ஆகணும். இதை எப்படி செய்யறதுன்னா, நீங்க மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா காய் வாங்க போகும்போது சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அதே நேரம் விலையும் ஜாஸ்தி. ஆனா மார்க்கெட் போனீங்கன்னா, லோக்கல் மார்க்கெட் போனீங்கன்னா பெரிய பெரிய இலைகளை திருமண வைபவங்களுக்காகவோ இல்லை விழாக்களுக்காகவோ வெட்டிட்டு இருப்பாங்க. அப்போ சின்ன சின்ன துணுக்குகளை வெட்டி தனியா போடுவாங்க. அதைத்தான் எடுத்து ஹோட்டலுக்கு டிஃபனுக்காக கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி இலைகளை நீங்க சேகரிச்சு வச்சுக்கணும். வாரத்துக்கு உதவியோ இல்லை மாதத்துக்கு உதவியோ அதை போய் வாங்கி பத்திரப்படுத்தி நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை துணிப்பையிலையோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது உபயோகமாக இருக்கும்.
நீங்கள் அனுதினமும் உணவு பரிமாறும் போதோ இல்லை டிஃபன் பேக் பண்ணும்போதோ இந்த இலையை அது மேலே சூடான உணவை பரிமாறினீங்கன்னா உங்களுக்கு அவங்க சாப்பிடும்போது அந்த வாழை இலையோட முழு பலன்களும் அவங்க உணவோட சேர்ந்து உள்ளே போகும். டிஃபன் பேக் பண்ணும்போது பர்டிகுலராக குழந்தைங்களுக்கு அந்த டிஃபன் பாக்ஸோட ஷேப்பில் அந்த இலையை கட் பண்ணி அடிப்பகுதியில் வச்சுட்டு அதில் மேலே உணவை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு இலையை கட் பண்ணி வச்சு அது மேலே பாக்ஸை மூடினீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளே அவங்க லஞ்சு சாப்பிடும்போது அந்த உணவோட அந்த வாழை இலையோட முழு பலனும் வந்து சேரும். ஸோ ஒரு மாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதுவே உங்களுக்கு பழக்கமாயிடும். இந்த ஒரு பழக்க வழக்கத்தினால உடல் ஆரோக்கியம் மேம்படும்னா இதை செய்கிறதுல தப்பில்லை தானுங்க. அதே மாதிரி மருத்துவமனைக்கு நேர விரயமும் பண விரயம் ஆறதை விட ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை நம்ம குடும்பத்துக்குள்ளே கொண்டு வரதுக்காக நேர விரயமும் பண விரயமும் ஆறது ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கும் நல்லது. இது நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக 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 நமக்கு அதுவே பழக்கமாயிடும். அது நமக்கு ஒரு நல்ல விஷயமா நம்ம குடும்பத்தோட தங்கிடும். இந்த பதிவு, இந்த பழக்க வழக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த Snehithi Suba சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விஷயம் உடன்படலைனாலும் சரி, இல்லை உடன்படுது உங்களால் பழக்க வழக்கம் கொண்டு வர முடியலனாலும் சரி, இல்லை இது நல்லா இருக்குது நாங்கள் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னாலும் சரி, உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த பதிவு போடும்போது எங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். உங்கள்கிட்ட விடைபெறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.